என்னக்கா மூவி பார்த்துறீங்க?
Kanguva.
எப்படி இருக்கு Kanguva?
Kanguva சூப்பரா இருக்குப்பா.
ஆக்டிங்ல எப்படிக்கா இருக்கு?
ஆக்டிங் சூர்யா ஆக்டிங் எப்பவுமே சொல்ல வேணாம். சூர்யா ஆக்டிங்னாலே சூப்பரா இருக்கும்.
சரிக்கா, first half second half lag அந்த மாதிரி இருக்காக்கா?
பாருங்க, ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவா போச்சு, செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்தது.
சரிக்கா, சூர்யாவோட ஆக்டிங்,
சூர்யா ஆக்டிங் சொல்ல வேணும்ப்பா. சூர்யா ஆக்டிங் நல்லா தான்ப்பா இருக்கு.
அவன் பாபி டோல்லாம் எப்படிக்கா பண்ணியிருக்காரு?
எல்லாம் சூப்பரா பண்ணிருக்காங்கப்பா.
வீசா பட்டாணி.
எல்லாரும் நல்லா பண்ணிருக்காங்க. ஒன் டைம் பார்க்கலாம்.
சரிக்கா, கார்த்தி வர சீன்லாம் எப்படிக்கா இருக்கு?
ஆ லாஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வராரு. ஓகே, நல்லா தான் இருக்கு.
சரிக்கா, மியூசிக்
செகண்ட் பார்ட் வெயிட் பண்ணலாம். மியூசிக் சொல்ல வேணாம், நல்லாவே போட்டிருக்காங்க. பிஜிஎம் மியூசிக் எல்லாம்.
சாங்ஸ்லாம் எப்படிக்கா இருக்கு?
சாங்ஸ் ஓகேப்பா, நல்லா இருக்கு.
சரிக்கா, பார்ட் டூ காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆ வெயிட் பண்றோம்ப்பா.
இல்லை ஒரு சிலர்லாம் மூவி நல்லா இல்லை அப்படின்லாம் மாதிரிலாம் சொன்னாங்க.
மூவி நல்லா தான்ப்பா. எங்களுக்கு வந்து சூர்யா எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அவர் ஸ்க்ரீன்ல வந்தா போதும். அதுக்கோசம் நாங்க பார்க்க வந்திருக்கோம்.
அப்படிங்களா?
ஆமா,
சரிக்கா, ஓகே. வேற என்ன சொல்ல விரும்புறீங்களா மூவி?
மூவி எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நாங்க சூர்யா கோசம் பார்ப்போம். அது எந்த படமா இருந்தாலும் சரி.
நான் சூரியனா பார்க்க.
சரிக்கா, ஓகே, தேங்க்யூக்கா.
ஓகேப்பா.
இப்போ என்னக்கா மூவி பார்த்துறீங்க?
Kanguva பார்த்தேன்.
எப்படி இருக்கு Kanguva?
நைஸ். நான் ஹிஸ்ட்ரி லவர்ஸ்க்கு பிடிக்கும். ஆக்சுவலாக வந்து அஹ், என்ன சொல்றது, ஒரு செல்வமா இருக்க ஒரு அரசர் அந்த கதையை தான் இப்போ மோஸ்ட்லி பொன்னியின் செல்வனும் சரி, இல்லைன்னா அந்த என்ன படமா பழசு ஏதோ ஒரு படம் வந்தது, ஆஹா பொன்னியின் செல்வன் இல்லைம்மா, பொன்னியின் செல்வனும் சரி, ஆ அந்த மாதிரி ரிச் சைடு ஒரு இருக்கு, இன்னொரு சைடு இந்த மாதிரியும் இருக்கு அப்படின்ட்டு காட்டிட்டு, லைக் காட்டுவாசிகள் எப்படி இருப்பாங்க, மலைவாழ் மக்கள் எப்படி இருப்பாங்க, அதே ஒரு அஞ்சு செக்மெண்டா பிரிச்சு எப்படி இருக்கும் அப்படின்ட்டு ரொம்ப அழகா காட்டியிருந்தாங்க.
பொன்னியின் செல்வன். அந்த மாதிரி ரிச்சா எடுத்தா
ஸோ ஸ்டார்டிங்ல வந்து மாடர்ன் லைஃப் மாடர்ன் லைஃபா காட்டிட்டு நடுவுல வந்து லைக் அந்த தௌசண்ட் செவன்டீஸ்ல எப்படி இருந்தாங்க மலைவாழ், சாரி மலைவாழ் மலைவாழ் மக்கள் எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்ல வந்து ரெண்டுமே சேர்த்து பேரலா போட்டிருந்தாங்க. நல்லா இருந்தது.
படம் நல்லா இருக்குமா? யாரோ வேணும்னே ஏதோ கதை கட்டிட்டு இருக்காங்க. நிஜமாவே புரிஞ்சு பார்த்தா கதை அருமையான கதை, சூப்பரா இருக்கு படம். சும்மா வந்து வெறுப்பேற்றணுன்றதுக்காக ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் படம் சூப்பரா இருக்கு.
ஹிஸ்டரி லவர்ஸ்க்கு பிடிக்கும், அவ்வளவுதான்.
சரிக்கா, சூர்யாவோட ஆக்டிங் எப்படிக்கா?
சூர்யா, அது சூர்யா ஆக்டிங் நாங்க சொல்ல முடியுமா சூர்யா ஆக்டிங்க பத்தி?
சூர்யா சொல்லு சூப்பர்.
சரி, first half second half lag அந்த மாதிரி எல்லாம் இருக்குங்களா? உங்களுக்கு என்ன தெரிஞ்சதா?
புரியல.
First half second half lag lag அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்களா?
இல்ல இல்ல ஆஹா எதுவுமே இல்ல.
அவன் பாபி டோல் எப்படிக்கா பண்ணியிருக்காங்க?
பாபி பாபி டியோல் அந்த வில்லன் கடைசியா இருக்கிறாருல்ல.
பாபி டோல் ஹீரோ வில்லன் இருக்கார்ல,
நல்லா எல்லா எல்லாருமே நல்லா ஆக்டிங் தான், எல்லாருக்குமே நல்லா ஆக்டிங். புரிஞ்சு பார்த்தா பார்க்கலாம். ஸோ நிறைய பேருக்கு வந்து புரியாது படம், அதனால அவங்க வந்து படம் கொஞ்சம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. பட் புரிஞ்சு பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கு படம்.
கிளைமேக்ஸ்ல அப்படி இருந்தது?
சீரியஸா பேரலா இருந்தது. அது வந்து தௌசண்ட் செவன்டிஸும் சரி, இல்லை இப்போ இருக்க மாடர்ன் அந்த இதுவும் சரி, ரெண்டுமே பேரலா இருந்தது. ஆனா புரியுற மாதிரி காட்டியிருக்காங்க ரெண்டுமே.
கார்த்தி வர சீன்லாம் எப்படிக்கா இருக்கு?
கார்த்தி லாஸ்ட்ல வந்தார். ஆக்சுவலா அவர் வருவார்னே தெரியாது. ஸோ லைக் லாஸ்ட்ல வந்து அந்த அண்ணன் தம்பி, அந்த ஹீரோ வில்லன் அப்படின்ற மாதிரி ஒரு நல்லா கு- கொடுத்துட்டு இருந்தாங்க.
மாஸ், அவர் மாஸ், அவரும்
உங்களுக்கு எப்படி இருந்தது கார்த்தி வர சீன்லாம்?
செம்ம மாசா இருந்ததுங்க. அவர் ஆக்டிங்கு எப்பவுமே சூப்பர் தனியா இருக்கும். பட்டு அண்ணனுக்கு வில்லனா கொண்டு வந்திருக்காங்க, டிஃப்ரெண்டா இருக்கும்னு நினைக்கிறோம்.
பார்ட் டூ அப்படி சொல்றாங்கல்ல, இப்போ அதுல கார்த்திக்கு ஆ
அதுதான் அதுதான் இப்போ வந்து அண்ணன், இப்போ அண்ணனுக்கு தம்பியை வில்லனா கொண்டு வர பார்ட்டு எப்படி இருக்கும்னு தெரியல.
வந்தியத்தேவனை வந்தியத்தேவனை நெகட்டிவ் வந்தியத்தேவனை நெகட்டிவ் ரோல்ல பார்த்த மாதிரி இருக்கும் எனக்கு தெரிஞ்சு.
பார்ட் டூல அவருக்கு நிறைய ரோல் இருக்குமா?
ஆஹ் இருக்கும்.
இருக்கும்.
மெயின் கேஸ்டிங்ல அவர் தான் இருப்பார் வில்லனா.
சரிக்கா, okay, thank you.
Thank you.